Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Davangere Sugar. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக்கை அடுத்து அனலைஸ் பண்றோம். சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கம்பெனி அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். நான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் நான் டிஸ்கஸ் பண்ண விரும்புறது கேரேஜ் அப்படிங்கிற ரேட்டிங் கம்பெனி இவங்களுக்கு கிரெடிட் ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. அதில் கிடைச்சிருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை மாத்திரம் பார்க்குறோம், என்டையர் டிஸ்கஷன் பண்ணலை. இவங்களுக்கு லாங் டேர்ம் பேங்க் ஃபெசிலிட்டிஸுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய ரேட்டிங் வந்து கேர் பிபி பிளஸ் ஸ்டேபிள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மாடரேட்னு வச்சுக்கலாம். ஷார்ட் டேர்ம் பேங்க் ஃபெசிலிட்டிக்கு கேர் ஏ ஃபோர் பிளஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த கிரெடிட் ரேட்டிங் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்னென்ன காரணம்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்களுடைய வீக்னஸ்ன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறது மாடரேட் கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுல என்ன வந்திருக்குன்னா இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஆனாலும் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் வரும்போது இவங்களுக்கு சுகர் கேனுடைய பர்ச்சேஸ், ஒர்க்கிங் கேபிட்டல், அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் இதெல்லாம் போடும்போது இவங்களுக்கு கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் modernisation modernisation of profitability margin அது வந்து ரெக்கவரி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ரிஸ்க் என்னன்னாக்க cyclic cyclical and regulatory risk. இது வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், அதனால சீசன் அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் டிமாண்டும் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் பீக்காக போயிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும் ஓவராலாக, அதுவும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட்டோடைய கையில் இருக்கு. இவங்க ப்ராஃபிட் மார்ஜின் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க சுகர் கேனுக்கான ப்ரைஸ் வந்து கவர்மெண்ட் தான் கூட ஃபிக்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. ஏன்னா எசென்ஷியல் கமாடிட்டியில இவங்க இருக்கிறாங்கிறதுனால இது வந்து. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அக்ரிகல்ச்சரலுடைய கிளைமேட் ரிஸ்க், இது அவங்களுக்கு பொதுவாக இண்டஸ்ட்ரீஸ்க்கு இருக்கக்கூடியது. இப்போ இவங்களுடைய கீ ஸ்ட்ரென்த்னு பார்க்கும்போது improving the operations driven commencing distillery business. Distillery பிஸ்னஸ்ல இவங்களுடைய இது வந்து இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் இன் ஆப்ரேட்டிங் சைக்கிள்லையும் இவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆப்ரேஷனல் சைக்கிள்லையும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. Long track record and experiencing promoters இதுவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு.
இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு டெப்ட்னு நம்ம பார்க்கும்போது, இதுல இந்த இங்க வரும்போது பார்த்தோம்னா கேபிட்டல் ஸ்ட்ரக்சர்ல நமக்கு வந்து பார்க்கும்போது கொஞ்சமா நமக்கு வந்து இவங்க வந்து இந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து கொஞ்சம் பிளெஜஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை நம்ம அங்கே செக் பண்ணிக்கலாம். இது போக இவங்களுடைய quarterly result, annual result two thousand twenty ஃபோருடைய annual ரிசல்ட்ல expansion program ஏதாவது இருக்கா, கெப்பாசிட்டி ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஃபியூச்சர்ல நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல இவங்க எக்ஸ்பான்ஷன் பிளான் இருக்கு. இந்த எக்ஸ்பான்ஷன் பிளான் எதுக்காக அப்படின்னு சொன்னா டிஸ்லரி பிஸ்னஸுக்காக அறுபத்தி அஞ்சு கிலோ லிட்டர்ல இருந்து நூத்தி பத்து கிலோ லிட்டரா டிஸ்லரியோட எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் போடுறாங்க. இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட், ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து ஐம்பத்தி நாலு கோடி ரூபா பாக்குறாங்க. அதுல நாற்பது கோடி ரூபா லோன் தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. இது வந்து two thousand twenty four twenty four annual ரிசல்ட்டுங்கிறதுனால two thousand twenty ஃபோர்ல இவங்களுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு வராங்க. ஸோ இப்போ இது வந்து டிஸ்லரியில வந்து எக்ஸ்பான்ஷனுக்குள்ள போறாங்க. இப்போ இவங்களுடைய செக்மெண்ட்ல இருந்து என்ன ரெவென்யூ, என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களுடைய செக்மெண்ட்ல இருந்து ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுகர்ல இருந்து மூணாயிரத்தி இரநூறு, அதாவது இவங்க இன் டேர்ம்ஸ் ஆஃப் லட்சத்துல கால்குலேட் பண்றாங்க, அதனால மூணாயிரத்தி இரநூறுன்னு நான் அப்படியே சொல்லிடுறேன். சுகர்ல இருந்து மூணாயிரத்தி இரநூறு, கோஜன்ல இருந்து நானூத்தி நாற்பத்தி ரெண்டு. இந்த கோஜன்கிறது POWER ப்ரொடக்ஷன். ஏவியேஷன் இது நூத்தி எண்பத்தி அஞ்சு. இந்த ஏவியேஷன்னாக்க இவங்க வந்து ஹெலிகாப்டரை வந்து வாடகைக்கு விடுறாங்க, அதுல இருந்து கிடைச்சிருது நூத்தி எண்பத்தி அஞ்சு. டிஸ்லரியிலேருந்து மூணாயிரத்தி நானூறு. சுகர் ப்ரொடக்ஷன் தான் சுகர் கம்பெனி கோரு, ஆனா பை ப்ராடக்ட்ல இருந்து டிஸ்லரியில இருந்து தான் நிறைய கிடைக்குதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுவும் கன்சி கன்சிஸ்டண்டா ஒரு மூணு குவார்டரா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள, இல்லை இது இன்க்ரீஸ் ஆகல, அது ஒரு வாலடைலிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இதோட ரிசல்ட் பார்த்தோம்னா சுகர்லேருந்து ஆயிரத்தி எழுநூறுவா மைனஸ் நஷ்டம் தான் ஆயிருக்கு. ஆனால் டிஸ்லரியிலேருந்து மூணாயிரத்தி நூறுரூவா ப்ராஃபிட் இருக்கு. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவாய் கழிச்சுட்டு பாக்கி அம்புட்டும் ப்ராஃபிட்டாக இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான செக்மெண்ட் இருக்கு. அதனால தான் இவங்க டிஸ்லரியோட எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராமை வந்து இவங்க வந்து என்ஹான்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. Average low rate of return எடுக்கிறாங்க. கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து ஒரு மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. கேப் இதுக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து ஒரு லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் டாலரன்ஸ் லெவலில் டச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஏ பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிபிஏ பொறுத்த வரைக்கும் இதுக்கான குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ வந்து மூணு ரூபா அறுபது பைசான்னு போடணும். காரணம் என்னன்னாக்க, இவன் போன வருஷம் ஸ்பிளிட் பண்ணா இந்த சைட்ல வந்து அந்த புக் வேல்யூ ஸ்பிளிட் பண்ணதுக்கான எஃபெக்ட்டும் வரல.
இது ஹை வாலட்டாலிட்டி ஸ்டாக்கு. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பெரிய எந்த டேட்டாவும் இல்லை, டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் தான் டேட்டா இருக்குது. அதனால இதை நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டில் நமக்கு வந்து என்ன இம்பேக்ட் கிடைக்குதுன்னு பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து இவனுக்கு வந்து அசட் இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. நம்ம அக்சஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேட்டா வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட். அதில் நெட் ப்ராஃபிட் வந்து ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் ரெவின்யூ இருபது பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. ஆப்வியஸாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவனோட இபிஎஸ் உடைய லெவல் இந்த பாயிண்ட் ஒன் அந்த பத்து பைசா ஜீரோ பத்து பைசாங்கிற இந்த இடத்த உடைச்சிட்டு மேலே வராத வரைக்கும் இதுக்கான க்ரோத் வந்து ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுக்கிறோம். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்ல வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஹையா இருக்கு, அதே மாதிரி எபிட் மார்ஜின் ஹையா இருக்கு, ஆனா நெட் ப்ராஃபிட் மார்ஜின் மாடரேட்டா இருக்கு. அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அது ஃபியூச்சர்ல இபிஎஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கணும். ஏன்னா கரண்ட் இபிஎஸ் கரண்ட் இபிஎஸும் கிட்டத்தட்ட இதே லெவல் தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்த்துடலாம். இவங்க கியூ த்ரீ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டெஸ் அதனால இயர் ஆன் இயர் கம்பேர் பண்றோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா டிஸ்லரியில இருந்தா மேஜரா இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். டிஸ்லரி வந்து பை ப்ராடக்ட் நல்லா கை கொடுக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டிசம்பருக்கு டிசம்பர் பார்த்தோம்னாக்க இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் மார்ச் மாசத்துக்கு இவன் வந்து வருது, கொஞ்சமா குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி டிசம்பர் மாசம் தான் ஏத்துறான். ஏன்னா இவன் இவங்க வந்து அக்ரோ ப்ராடக்ட்டுங்கிறதுனால சுகர் கேன் வந்து ஜனவரி பிப்ரவரி அந்த டயத்துல வந்து இது எடுத்துட்டு கிரா கிராப்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் க்ரஷ் செப்டம்பர் வரைக்கும் ஓடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிடும். அதனால அதுக்கு அந்த சமயத்துல இவங்களுக்கு ஓட்டுறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்குங்கிற சைக்கிளை நம்ம சுகர் இண்டஸ்ட்ரியில புரிஞ்சுக்கணும். இப்போ இவனுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆறு புள்ளி எட்டுன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டு கியூ டு கியூவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இதுக்கு இயர் ஆன் இயருமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி எட்டுன்னு இருக்கு. கியூ டு கியூ நல்ல ஹியூஜ் இன்வ இதில் வந்து போயிருக்கு. ஆனால் இவன் டிசம்பர் மாதம் மாத்திரம் இவன் கூடுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் மார்ச் மாதம் மாடரேட் பண்ணிட்டு அப்புறம் செப்டம்பர் ஜூன் செப்டம்பர் கம்மியாகிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இபிஎஸோட லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்து பைசான்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பத்து பைசாங்கிற லெவல்லேயே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்படி ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாலே கரெக்ஷன் தான் லீடு எடுக்கும். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு டிஸ் டிஸ்லரியிலேருந்து இவங்களுக்கு வந்து அதை எத்தனால் ப்ராடக்ட்லேருந்து இவங்களுக்கு இன்கம் சோர்சஸ் ஜாஸ்தியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஃபியூச்சரில் இவங்களுக்கு வந்து சுகர் டிபெண்ட்டாக இருக்காது. சுகரில் சுகர் இதில் வரக்கூடிய பாதி ப்ராஃபிட் வந்து சுகரில் இருக்கக்கூடிய நஷ்டம் கவர் ஆயிருது. அதனால இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறாங்க. எல்லா சுகர் கம்பெனியுமே அது மாதிரி தான் இருக்கு. அதனால இப்போ வந்து இவங்களுக்கு ஃபியூச்சர்ல க்ரோத் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல வந்து டிஐஎஸ் வந்து எம்எஃப் வந்து யாரும் எந்த ஹோல்டிங் வைக்கல, டிஐஎஸ்ல எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போ இவனுடைய ப்ரொமோட்டாஸ்ட வந்து என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ரொமோட்டாஸோடைய பிளட்ஜஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல வந்து பிளட்ஜஸ் வந்து இப்போதைக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தது. ஏன்னா கிரெடிட் ரேட்டிங் கொடுத்தது வந்து பிளட்ஜஸ் இருக்குன்னு கொடுத்துருந்தான். இப்போ பிளட்ஜஸ் இல்லை அப்படின்னு சொன்னாலே அந்த ரேட்டிங்கை வந்து அடுத்த தடவை சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க வந்து எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து கம்ப்ளீட்டா எக்ஸிட் ஆகியிருக்கிறாங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய தகவல். இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். புக் வேல்யூ மூணு புள்ளி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் மூணு புள்ளி முப்பத்தி ஆறு. இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ இவனுக்கு இன்க்ரீஸ் ஆகுறது ஆகிறதுக்கான ஸ்கோப் இருக்கா அப்படின்னு சொன்னால், முன்னாடி தான் சுகருங்கிற ஒரு ஒரே ஃபோக்கஸ்ல இருந்தது. இன்னைக்கு பை ப்ராடக்டான எத்தினால் அண்ட் டிஸ்லரி வர்றதுனால இவங்களுக்கு ஃபியூச்சர் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அது மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இவன் வந்து நாலு ரூபாங்கிற எஸ்டிபி எஸ்டிபி வந்து நாலு ரூபா. இதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஓப்பன் வந்து பார்த்தோம்னாக்க இந்த பிபியோட மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட பிபியோட மிட் பாயிண்ட் ஓடு வரைக்கும் வந்துட்டு அப்படியே கீழே சரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிபியோட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு கீழே அப்படியே சரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ மார்ச் மாசத்தை ஒட்டி இவன் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மார்ச் மாசத்தை ஒட்டி திருப்பி இவன் கொஞ்சம் மேலே ஏறுறான்னா அந்த ஆனுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஏறுறான். அதுல அதிரி புதிரி ஏதாவது ரிசல்ட் வந்துச்சுன்னா மேலே தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இந்த சூழல்ல எய்தர் வந்து இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எட்டு எட்டு ரூபா லோ பிரைஸ், இது நாலு ரூபா இங்கே எஸ்டிபி பிரைஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆறு ரூபா அஞ்சு ரூபா ஆறு ரூபாங்கிற ரேஞ்சில் அவன் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நாலு ரூபால சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் உடச்சு போயிட்டான் அப்படின்னு சொன்னா அப்புறம் புக் ப்ரைஸுக்கு தான் நிற்கும். ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எதிர்த்து தான் பார்க்கலாம்னு சொல்றேன், கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லு. ஸோ இப்போ இவன் வந்து நாலு ரூபாலேருந்து ஆறு ரூபாங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துட்டு ரிசல்ட் மாத்திரம் நல்லா ப்ராஃபிட் கொடுத்து இபிஎஸ் வந்து இந்த ஃப்ராக்ஷன்லேருந்து உடச்சி ஹோல் நம்பருக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டிய ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னாக்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பிபிங்கிறது நமக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். எட்டு டு பதினேழு ரூபா. அதை உடச்சி போகும்போது இருபத்தி எட்டு ரூபா ஆர் ஒன் கிடைக்குது. இப்போ நம்ம வந்து மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கணும். பதினேழுக்கும் அதாவது பிபியோட ஹை ப்ரைஸ் பதினேழுக்கும் ஆர் ஒன் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பதினோரு ரூபா இருக்கு. அப்போ இருபத்தி ரெண்டு ரூபா கிட்டக்க மிட் பாயிண்ட் இருக்கும். எதுக்கு பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மிட் பாயிண்ட் இருக்கும். ஆர் ஒன் இருபத்தி எட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு வருஷத்துல நடக்குதோ இல்லையோ, ஃபியூச்சர்ல ஒரு ரெண்டு மூணு வருஷமோ இல்லாட்டி நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்லயோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பார்ப்போம், இன் ரியாலிட்டியில இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.